ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம வீடுகள் அமைக்கக்கூடிய மாடிப்படிகள் வாஸ்து சாஸ்திர விதிமுறைகள் படி இருக்க வேண்டும் என சொல்லப்படுது. வீட்டின் உள்ளே அமைந்திருக்கக்கூடிய மாடிப்படிகள் தெற்கு இல்லைன்னா மேற்கு பகுதிகள் அமைக்கப்படாம வீட்டோட வடக்கு இல்லைன்னா கிழக்கு திசை சுவர்களை ஒட்டியவாறு இருக்கலாம் என சொல்லப்படுது. படிக்கட்டுகள் இல்லைன்னா அதோட கைப்பிடி சுவர் இடிந்திருப்பது, அதுல விரிசல்கள் இருப்பது, இப்படிப்பட்ட குறைகளை நீங்க பார்த்தா அதை உடனடியாக கவனித்து அதை சரி செய்வது அவசியம் என சொல்லப்படுது. மாடிப்படிகளை ஏறி செல்லக்கூடிய முறை கடிகார சுற்று அமைப்புல இருக்க வேண்டும். படியில ஏறுபவர்கள் வடக்கு திசையிலிருந்து தெற்கு நோக்கியோ இல்லைன்னா கிழக்கு திசையிலிருந்து மேற்கு நோக்கியோ மேலே செல்வது போல இருக்க வேண்டும். அதுக்கு மாறா இருந்தா படிக்கட்டுகள் தொடங்கும் இடத்துல படியோட இருபுறங்களையும் உயிரோட்டமுள்ள மலர்கள் கொண்ட ஃபிளவர் பாக்ஸ் வைப்பது நல்லது எனவும் சொல்லப்படுது. வீட்டோட ஈசானிய திசையில மாடிப்படிகள் அமைந்திருந்தா முதல் படிக்கட்டோட இருபுறமும் செம்பு பாத்திர ஃபிளவர் வாஸ் இல்லைன்னா தண்ணீர் நிரம்பிய பாத்திரம் வைத்து அதுல வாசமுள்ள மலர்களை போட்டு வைக்கலாம் எனவும் சொல்லப்படுது. குடியிருப்புகள்ல வீட்டோட தலைவாசலுக்கு எதிராக மாடிப்படிகள் அமைந்திருக்கக்கூடிய நிலையில எண்கோண கண்ணாடி இல்லைன்னா ஃபென்சூயி பாகுவா கண்ணாடியை தலைவாசலுக்கு மேலே பொருத்தலாம் எனவும் சொல்லப்படுது. இதுல படிகள் எதிரொலிக்கப்படுவதால வாஸ்து பாதிப்பு அகலுவதாகவும் சொல்லப்படுது. படிகளோட எண்ணிக்கை அதுபோல பதினொன்று, பதிமூன்று, பதினைந்து, பதினேழு போன்ற ஒற்றைப்படை எண்கள் அமையும்படி சிறிய மாற்றத்தை செய்து கொள்வதும் நல்லது. பூஜை அறை, சமையலறையை ஒட்டியவாறு படிக்கட்டுகள் இருந்தா அதுக்கு அடர்த்தியான வண்ணங்கள்ல பெயிண்டிங் செய்வது நல்லதல்ல எனவும் சொல்லப்படுது. மாறா வெளிர்நிற பெயிண்டிங் செய்வது மிகவும் நல்லது எனவும் சொல்லப்படுது.